மக்களே நல்லா பாருங்கள், இந்த பையனுக்கு வந்து பதினஞ்சு வயசு தாங்க ஆகுது. இந்த பையனோட பேர் வந்து கொடுவாய் அன்புங்க. இந்த பையன் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்கா அப்படின்னா, இவருடைய ஃபாலோவர்ஸ்க்கெலாம் வந்து மெசேஜ் பண்ணி மெசேஜ் பண்ணி ஆயிரரூவா அனுப்புனா பதினாறாயிரம் தரேன், ரெண்டாயிரம் அனுப்புனா முப்பதாயிரம் தரேன்னு சொல்லி அது ஒரு பார்ட் டைம் ஜா ஜாப்புங்க அப்படின்னு சொல்லி ஏமாற்றிருக்காங்க. நிறையா பேர்த்துக்கு மெசேஜ் நிறைய பேர்த்துக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருக்காங்க. சரி, இதுக்கு என்னடா ப்ரூஃப் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, யூடியூப்பில் ஒரு அக்கா வந்து இந்த பையன் மெசேஜ் பண்ணுறதையும் அதே மாதிரி இந்த பையனுக்கு அந்த அக்கா ம பணம் அனுப்புறதையும் வந்து லைவாக அவங்க வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த ரெக்கார்டை வந்து யூடியூப்பில் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை வந்து நான் அந்த கிளிப்பை நான் உங்களுக்காக ஷேர் பண்ணல. பட் ஆனால் இந்த பையனுடைய ஃபோட்டோ ப்ளஸ் ஐடியை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இது தெரியாதவங்க யாரும் இல்லை. ஸோ அதனால் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அந்த வீடியோ கிடச்சுன்னா கண்டிப்பாக நானும் கண்டிப்பாக என்னோடய யூடியூப் சேனலில் ஷேர் பண்ணுறேன். சரி மக்களே, நீங்களும் வந்து இந்த மாதிரி ஏமா ஏமாந்துடாதீங்க. அது மட்டும் இல்லை, இந்த பையன் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்கா அப்படின்னா, ஒரு வீடியோ போட்டிருந்தா அப்படி அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கா அப்படின்னா, என்னமோ வந்து இந்த பையன் வந்து நான் எதுவும் பண்ணலை, எல்லோரும் என்னை என் பேரை வச்சு ஸ்கேம் பண்ணுறாங்க, நான் வந்து கேமை தான் ப்ரொமோட் பண்ணுறேன், என் பேரை சொல்லி எல்லாம் ஏமாற்றிட்டாங்க பாருங்கள், என்கிட்ட வந்து பணம் வாங்கினதா சொன்னாங்க, எல்லாத்துக்கும் நான் வந்து பணம் போட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையன் வந்து ஏதோ ஒரு ஸ்டேட்டஸ் வந்து வச்சுருக்கா. அப்படி ஒரு ஸ்டேட்டஸ் வச்சுருக்காப்புல. அந்த ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா இதில் வந்து யார் யாருக்கு பணம் அனுப்பியிருக்கா அப்படி அப்படிங்கிற எந்த ஒரு டீட்டெயிலுமே கிடையாது. பாருங்க, நீங்களே பாருங்க, பேர் மட்டும்தான் இருக்குது, சந்திரவந்தன் சந்திரவந்தனா சந்திரவந்தனா அந்த மாதிரி தான் இருக்குது. இதை வந்து எப்படி நம்புறது? இது வந்து யாராவது வந்து ஃபேக்காக கூட வந்து ரெடி பண்ணி தந்திருக்கலாம், இல்லை இவரே வந்து ரெடி பண்ணி தந்திருக்கலாம். ஸோ எது எப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா யாரோ எங்கேயோ போய் ஏமாறுறாங்கன்னு அப்படின்னு சொல்கிறாப்புல. அப்படி ஏமாறவங்களுக்கு எதுக்கு இந்த பையன் வந்து பணம் தரேன்னு சொல்லணும்? இந்த வந்து இதுலேயே நமக்கு வந்து புரியுது, இந்த பையன் வந்து இந்த பையன் தான் ஏமாத்துறானோ அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுதுங்க. சரி மக்களே, இந்த பையன் அதாவது இந்த அன்பு செல்வன் அப்படிங்கிற இந்த பையனுடைய ஸ்கேம் பற்றின ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள்.